Guessing தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்குறோம். ஒன்பது பத்து இருபத்தஞ்சி காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட்டும் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். எட்டு பத்து இருபத்தஞ்சி தனலட்சுமி டிஎல் இருபத்தி ரெண்டுக்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒம்பது நானூற்றி இருபத்தி நாலுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இதில் நம்ம கொடுத்ததில் பி போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தோம். ரெண்டுங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி நம்ம எடுத்த நம்பர்ஸில் வந்து நாலுங்கிறது கணக்கில் வரல, அதனால் வந்து நம்ம எடுக்கலை. ஏழு வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்தோம். ஏழு நாலு ஏழு நாலு அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது லாஸ்ட் ரிசல்ட்லாம் பாக்கியில். ஓகே, இந்த நாளைக்கு எப்படி வருங்கிறத நம்ம கெஸ்ஸிங்கில் பார்ப்போம். பார்த்திங்கன்னா எப்பயும் போல் தான் எடுத்திருக்கோம். ட்ரா நம்பர் அதுக்கு வந்து ரிசல்ட்டுங்கிற மாதிரி தான் எடுத்திருக்கோம். லாஸ்ட்டாக வந்து ஒரு நாலு ரிசல்ட்டை மட்டும் எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி எட்டுங்கிற ட்ரா நம்பருக்கு எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது நம்பருக்கு அறநூற்றி ஐம்பதுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. ஐநூற்றி தொண்ணூறுங்கிற ட்ரா நம்பருக்கு எழுநூற்றி பதினாறுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற ரிசல்ட் ட்ரா நம்பருக்கு எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைவ் தான் இது. லாஸ்ட் ரிசல்ட் நானூற்றி இருபத்தி நாலுங்கிற ரிசல்ட் நமக்கு கிடச்சிருக்கு. பார்க்கல நம்ம கணக்கில் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஒன்பது ஒன்று, இங்கே ரெண்டு அடிச்சிருக்காங்க. நாளைக்கு ஒரு ஒன்று வருதான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டு ஒன்று ஏழு அஞ்சு வருதான்னு பாருங்கள். இப்படி அஞ்சு வரையில் ஆறு சைபர் ஒன்பது ஆறு ஒன்பது சைபர்னு வருதான்னு பாருங்கள். அப்போ நூற்றி ஐம்பதுங்கிற ஒரு நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு நம்பர் எப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கான ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் சைபருங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அப்படின்னு பார்க்கையில நம்ம வந்து ஒன்பது ஒன்பதுக்கு நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற இது வந்து லாஸ்ட் ரிசல்ட்டில் வந்திருக்கு. நம்ம நாலுக்கு ஒன்பதுன்னு எடுத்துக்குவோம். சைபருக்கு அஞ்சு, அஞ்சுக்கு சைபர் அஞ்சு ஒன்று, இப்படி பார்க்கையில் சைபர் ஒன்று ரெண்டுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்தொம்போது பத்து பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்பர் வருங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நூற்றி ஐம்பது நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி தொண்ணூறு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாலு நம்பர் கிடச்சிருக்கு. இந்த நம்பர் இல்லாமல் இந்த நம்பர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நம்பர்ஸில் வந்து பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். உங்களுடைய நம்பரில் வர இந்த கணக்கில் வர நம்பரையும் மிக்ஸ் பண்ணி பாக்ஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாலு அஞ்சு ஸ்ட்ராங்லேயும் நாலு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லையும் எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த நம்பர் எதுவுமே உங்கள் கணக்கில் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நம்ம ரிசல்ட்டுக்கு முன்னாடி எடுக்கிற ஒரு சின்ன கெஸ்ஸிங் மட்டும்தான். இது கன்ஃபார்மாக வரும் அப்படின்ட்டு நம்ம எந்த வீடியோலையும் சொல்கிறதில்ல. ஓகே நண்பா, இதுதான் நமக்கான காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான கெஸ்ஸிங்காக இருக்குது.
ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையாக லைவ் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு கமெண்ட்ஸ் பண்ணவங்களுடைய கமெண்ட் என்னங்கிறதை படிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் என்ன ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்குங்கிறதுக்கான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, மறக்காமல் அதையும் பாருங்கள். ஓகே, இன்றைக்கான கமெண்ட்ஸ் என்னங்கிறத படிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேட்டுக்கான கமெண்ட்ஸில் வந்து ஒரு நண்பர் ஆல் போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தீங்க. அவருக்கும் ரொம்ப நன்றி. உங்களை போல் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸ்ரீதர் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு பாபு டுமாரோ டபுள்ஸ் வர வாய்ப்பு இருக்கா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. நாற்பத்தி நாலுன்ட்டு வந்திருக்கு. வந்ததுன்னா டபுள்ஸ்னால் ஐம்பத்தி அஞ்சு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நான் நம்ம கணக்கில் ஐம்பது வந்திருக்கு. ஐம்பத்தஞ்சுங்கிறது வேணால் வரக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குது. Bhaskar bro K L all board அஞ்சு ஆறு சைபர் ஏபிபிசிஎஸ்சி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூறு சைபர் ஒன்பது ஏபிசி பாக்ஸ் சைபர் ஐம்பத்தொம்போது சொல்லியிருக்கீங்க. ஓகே பாபு இருக்கீங்க. ஸ்ரீதர் தொண்ணூறு ஐம்பத்தி நாலு பாக்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஷைனு ஷரீஃப் ஹாய் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய் நண்பா. லைவ் புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. யூசுப் அன்சாரி ஏசி எழுபத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. ராஜேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஏசி எழுபத்தி ரெண்டு. சைனு ஷரீஃப் ஐநூற்றி நாற்பத்தொம்போது எழுநூற்றி ஐம்பத்தெட்டு சைபர் அறுபத்தெட்டு வரலாம்னு சொல்லியிருக்கீங்க. திலீப் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ராஜ்குமார் ஹாய். குருமூர்த்தி ஹாய் சொல்லியிருக்கீங்க. Sweet zero four five zero four six வரலாம் சார்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நன்றி நண்பா. முகமது சஃபி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ராஜ்குமார் தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகே, ராஜேஷ் இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. சைபர் நாற்பத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. தமிழ் செல்வன் ராஜா ஐம்பது ஐம்பத்தொம்போது கேஎல் த்ரீ பிஎம் சொல்லியிருக்கீங்க. ஓகே, இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தான் கொடுத்துருக்கேன். Follow number of the month அப்படின்னு கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஆல் போர்டில் நாலு ரெண்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கும். அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஃபாலோ நம்பர்ஸ் பேஸ் பண்ணி ப்ளே பண்ணுறவங்களுக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முகமது சஃபி பத்து எண்பத்தாறு, ராஜ்குமார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. கரெக்டாக பாருங்கள், நாலுக்கு ரெண்டு வருது. அஞ்சுக்கு ஆறு டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்கீங்க. ராஜ்குமார் நானூற்றி அறுபத்தொம்போது சொல்லியிருக்கீங்க. கார்த்திக் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஸ்வீட் நாலுக்கு ரெண்டு எப்படி வரும், இதுவரை வந்ததே இல்லை சார் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம், ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு மேபி ஒரு சான்ஸ் ரெண்டு வரும் அப்படிங்கிறது நம்ம கெஸ்ஸிங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வரலின்னா அந்த நம்பரை விட்டுருங்க. ஏன்னா நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் காருண்யா இந்த ரெண்டு கம்பெனி விளையாடும்போது ரெண்டு நம்பர் வரைக்கும் நம்ம போர்டில் உட்காரும். பழைய வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
ராஜ்குமார் நூற்றி அறுபத்தி நாலு சொல்லியிருக்கீங்க. சங்கர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. முகமது சஃபி பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. ஓகே சார், thank you. உங்களுக்கும் நன்றி. லைவ் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. பெருமாள் சௌந்தரராஜன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ராஜ்குமார் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. மணி ஹாய் சொல்லியிருக்கீங்க. சங்கர் ட்ரிபிள் ட்ரிபிள் செவன் சொல்லியிருக்கீங்க. ட்ரிபிள் செவன் நம்ம ஃபாலோ நம்பரில் கொடுத்துட்டு தான் இருக்கோம், இன்றைக்கும் கொடுப்போம். இன்னும் ஆன்சர் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு இருக்கீங்க. என்ன கொஸ்டினே தெரியலையே, எப்படி நான் என்ன ஆன்சர் சொல்கிறது? ஸ்வீட் எழுநூற்றி பதினஞ்சு அப்படின்ட்டு இருக்கீங்க. Karthik all brother five confirm bro அப்படின்ட்டு இருக்கீங்க. சபரி கிறிஸ் ஐநூற்றி நாற்பத்தேழு சொல்லியிருக்கீங்க. Mohammed Kumar K L nine ten ஒன்பது பத்து இருபத்தஞ்சி ஏபிபிசிஏசி தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது சொல்லியிருக்கீங்க. Mohammed Shafi triple eight three triple zero two அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே நண்பா, இது போக D one D six D எயிட்டுக்கான guessing வந்து நம்ம guessing Tamilan two point O சேனலில் இந்த லைவ் முடிஞ்சக்கப்புறம் அந்த சேனல் லைவில் அப்டேட் பண்ணுவேன். கெஸ்ஸிங் தேவைப்படுறவங்க சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இது போக K L tips and tricks Tamil அப்படின்னு ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. K L tips and tricks Tamil அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே நம்ம சேனலுடைய லோகோ வந்து ஷோ ஆகும். அது மூலிமா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாலு ஷோக்கான ரிசல்ட் வந்து உடனுக்குடன் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன் பேஜில். சபரி ஹை சொல்லியிருக்கீங்க. Nagarajan, Mohammed Shafi double zero nine two. Okay நண்பா, புதுதாக யாரும் லைவ் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கார்த்திக் ப்ரோ, நீங்கள் சொல்லி கொடுத்தது தான் பார்த்து நான் சொல்கிறேன், அஞ்சு கண்டிப்பாக வரும். ஓகே நண்பா, ஓகே. அதனால தான் நம்மளும் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். பார்ப்போம் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி. ராஜ்குமார் நானூற்றி அறுபத்தொன்று, சபரி அஞ்சு ஆல் அப்படின்ட்டு இருக்கீங்க. எஸ்எஸ் எயிட் டபுள் டூ அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே. ஏகே பாலா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முகமது சஃபி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஓகே நண்பா, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் தெரியப்படுத்துங்க. லைவை எண்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு நிமிஷம் இல்லை, லைவ் ரொம்ப லென்த்தாக கொண்டு போனோம்னா. ஓகே நண்பா, இவ்வளோ நேரம் தொடர்ந்து லைவ் பார்த்தவங்களுக்கு நன்றி. Thanks to all. நன்றி, வணக்கம்.